Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. 33ஆம் அதிகாரத்தில் மோசே தேவன்கிட்ட கேட்குறான், உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் அப்படிங்கிறான். பெரிய ரிக்வஸ்ட், நான் நல்லா பார்க்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றான். அதற்கு அவர் அடுத்த வசனம் 19ஆம் வசனம், என்னுடைய தயையெல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன் என்று எல்லா தயவையும் காட்டுறேன்னார் கர்த்தர். அவனுக்கு வெறும் தயவை காட்டுறேன்னு சொல்லியிருக்கலாம், எல்லா தயவையும் காட்டுறேன். எல்லா தயவையும் ஏன்னு சொன்னார்? எல்லா தயவுன்னா ஒருவன் எல்லா சூழ்நிலையிலும் சரியானதை நியாயமானதை செய்வான்னா அவன் நல்லவன்னு சொல்லலாம். குட்னஸ்ன்றது தான் அந்த தயவுன்று வருதுங்க. என்னுடைய எல்லா தயவையும் எல்லா குட்னஸையும் அவனை காட்டுறேன், நான் எவ்வளோ நல்லவன்றதை எல்லா விதத்துலையும் காட்டுறேன்றாரு. ஒரு விதத்தில் ஒருத்தரை நல்லவன் எப்படி சொல்லலாம் நம்ம? எல்லா நேரமும் நியாயமானதை செய்வார், கரெக்டாக செய்வார், நல்லவன் சொல்லலாம். இன்னொரு விதத்தில் ஒருத்தரை நல்லவன் சொல்லலாம். அது எப்படி? எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருவார். ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தான் ஒருத்தன் நல்லவனாக இருக்க முடியும். ஆனால் ரெண்டு விதத்துலேயும் நல்லவனாக இருக்கிறது கஷ்டம். இப்படியும் நல்லவனாக இருந்து இப்படியும் நல்லவனாக இருக்க முடியாது. எப்படி இருக்க முடியும்? எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலையும் சரியானதையே நியாயமானதையே செய்கிறவனாக இருந்தால் மன்னிச்சு விட முடியாதே. ஹலோ, இருக்கிறீங்களா? எல்லா விதத்திலையும் எப்போதும் சரியானது தான் செய்கிறவர். அப்படிப்பட்ட நல்லவருக்கு பாவம் செஞ்சவனு மன்னிக்க முடியாதே. அப்போ ரெண்டு விதத்திலையும் நல்லவனாக இருக்க முடியாது. கர்த்தர் சொல்றாரு, நான் எல்லா தயவையும் காட்டுறேன் அப்படின்னா நான் ரெண்டு விதத்திலும் நல்லவனா இருக்கிறேன், ரெண்டு விதத்திலையும் குட்னஸ் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உனக்கு காட்டுறேன்றாரு. எங்க பார்க்க முடியும் அதை? அந்த ரெண்டு விதத்திலையும் அவர் நல்லவர் என்பதை. அதாவது எப்போதும் எல்லா விதத்திலும் சரியானது தான் செய்வார். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய பாவியும் மன்னிப்பார், எவ்வளோ பெரிய அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர். அப்படி ரெண்டு விதத்திலையும் இந்த ரெண்டு வகையிலையும் இவர் நல்லவர் என்பதை எங்கே பார்க்கலாம்? பவுல் நம்புகிறார், கல்வாரி சிலுவையில் இந்த ரெண்டு காரியங்களும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது, பிரகாசிக்கிறது. இந்த ரெண்டு காரியங்களும் கல்வாரி சிலுவையில் நியாயப்பிரமாணமும் கிருபையும் பிரகாசிக்கிறது, நீதியும் அன்பும் முத்தமிடுகிறது. ரெண்டுமே பிரகாசிக்கிறது, ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. கல்வாரி சிலுவையை பாருன்றார். அதனால தான் 6ஆம் அதிகாரம் 9 சொல்றாரு, I glory in nothing but the cross of Jesus Christ. சிலுவை இல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டுவது இல்லை என்றார். மேன்மை பாராட்டுறது ஒன்றும் இல்லை, சிலுவை அதை பார்த்துட்டேன். மோசே எப்படி உம்முடைய எல்லா மகிமையும் எனக்கு காண்பின்னு சொன்னான் இல்லையா?
மகிமை எனக்கு காண்பின்னு கேட்டான் இல்லையா? இந்த மகிமையை எங்கே பார்க்கலாம்? பவுல் விசுவாசிக்கிறாரு, சிலுவையில் பார்க்கலாம். அந்த மகிமை மோசே மகிமையை காட்டுன்னு சொன்னான் இல்லையா? யோவான் இயேசுவை பார்த்தோம், மகிமையை பார்த்துட்டோம்னாரு. ஆனால் பவுல் சொல்கிறாரு, இயேசு வாழ்ந்தப்போ பார்த்த அந்த மகிமை கரெக்டு, ஆனால் இயேசு சிலுவையில் மரித்தப்போ பார்த்தீங்கன்னா அதை காட்டிலும் இன்னும் ஒளி விட்டு பிரகாசிக்கும், ஜொலிக்கிறது அவருடைய மகிமை. அங்கே என்னத்தை பார்க்குறோம்? ரெண்டுத்தையும் பார்க்குறோம். அவருடைய நீதியும் நியாயத்தையும் பார்க்குறோம், அன்பையும் கிருபையும் பார்க்குறோம். ரெண்டும் இருக்குதாங்க. நீதியும் நியாயமும் இருக்குது, அன்பு கிருபையும். எப்படி ரெண்டும் இருக்க முடியும்? நீதியும் நியாயமாக இருந்தால் அன்பு இருக்க முடியாத, கிருபை இருக்க முடியாத, இரக்கம் இருக்க முடியாத, மன்னிப்பு இருக்க முடியாத, ரெண்டும் அப்படி இருக்க முடியும்? அதுதான் சிலுவை. அதனால தான் பாருங்கள், மதங்களில் அதை ஸ்தாபித்தவர் அப்படின்ட்டு ஃபவுண்டர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் எல்லாம் போதிச்சு நல்ல நல்ல போதனைகள்லாம் கொடுத்து அதன் அடிப்படையில் தான் மதங்கள் ஸ்தாபிக்கப்படுது. கிறிஸ்தவத்தில் அப்படி கிடையாது. கிறிஸ்தவத்தில் மதத்தை ஸ்தாபிக்க வந்த ஒரு பெரிய மகான் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்தவர் நமக்கு பதிலாக சிலுவையில் அவர் மரிக்கிறார். நமக்கு பதிலால், நம்முடைய substitute. Only Christianity preaches substitute. நமக்கு பதிலாக மரிக்க வந்தவர், நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய சாபத்தை தன் மீது சுமந்து கொண்டு நமக்காக பாவமாகி சாபமாகி மரித்து நமக்கு மீட்பை உண்டாக்குகிறவரை சொல்லுகிறது, இவர்தான் நம்முடைய ஆண்டவர், இவர்தான் நம்முடைய இரட்சகர் என்று. இதுதான் நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்குது, இடரல் உண்டாக்குகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எப்படி இவர் ரட்சகராக இருக்க முடியும்? இவர் இப்படி செத்தாரு, கல்வாரி சிலுவையில் தொங்கிட்டு செத்தாரு, அவமானப்பட்டு செத்தாரு, இவர் அவங்க ஆண்டவர் ரட்சகர்ன்றாங்க. ஆமாம், இவர் தான் எங்கள் ஆண்டவர் ரட்சகர். இதை கேலி செய்கிறவங்க, பரியாசம் செய்கிறவங்க காணாததை நாங்கள் காண முடிகிறது. அங்கே என்னத்தை பார்க்கிறோம்? அவருடைய மகிமையை காண்கிறோம். இந்த மாதிரி மகிமையை, தேவனுடைய மகிமையை எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி என்ன பெரிய மகிமையை அங்கே பார்க்கிறோம்? அங்கே எப்படி அவருடைய மகிமை நமக்கு வெளிப்படுகிறது? ஒன்று, நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. எல்லா நேரத்திலையும் சரியானதை செய்வார் இல்லையா? அதான் சத்தியம் உள்ளவர்ன்றதுக்கு அடையாளம். எல்லா நேரத்திலையும் சரியானது செய்கிறவன் தான் நல்ல ஆள் இல்லையா? அப்போ தேவன் அப்படிப்பட்டவர். கல்வாரி சிலுவையில் தொங்குறாரு. தேவன் சொல்லியிருக்கலாம், ஐயோ என் மகனை கொன்றாதீங்க, நான் மன்னிச்சு விட்டுறேன், சும்மா ஜனங்களை மன்னிச்சு விட்றேன் போ அப்படின்லாம். செய்யலை. தேவகுமாரனேக சாக வேணும் என்றாலும், சாபமாக வேணும், பாவமாக வேணும் என்றிருந்தாலும் அந்த நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கையை நியாயமாய் நிறைவேற்றியே தீர வேணும்னு அவரை சாக விடுறாரு. அவர் அங்கே சாகிறார்.
நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. சிலுவையின் மூலமாக நியாயப்பிரமாணம் மகிமையானதாக காட்டப்படுகிறது. தேவன் அதை மதிக்கிறார். தேவன் அதை லேசா எண்ணல, பெருசா எண்ணுகிறார். தேவன் அதை மதிக்கிறார், மகிமைப்படுத்துகிறார். எப்படி? அந்த நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கையை நிறைவேற்ற தன்னுடைய குமாரனே சாக விடுகிறார் கல்வாரி சிலுவையில். அதன் மூலமாக நியாயப்பிரமாணம் எப்பேற்பட்டது, எவ்வளவு மேன்மையானது என்கிறதை காட்டுகிறார். அதே நேரத்தில் அடுத்த சைடும் உண்மை, அவர் அன்பாக இருக்கிறார். அவருடைய அன்பின் நிமித்தமாக தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார். இதை காட்டில் ஒரு பெரிய அன்பை ஒருத்தன் காண முடியாது. நல்லவனுக்காக ஒரு சிலர் ஒருவேளை எது வேணால் செய்யலாம், தன்னுடைய ஜீவனை கூட கொடுக்கலாம். நல்ல ஒரு காரியத்துக்காக உயிரை கொடுக்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. மார்ட்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இருக்கிறாங்க. ஆனால் பாவிகளுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர், பாவிகளுக்காக தன்னையே கொடுத்தவர், சாபமாகி பாவமாகி மரித்தவர் ஒருவர் உண்டானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். கொஞ்சம் கூட தகுதியற்றவர்களுக்காக அவர்களுடைய பாவத்தை சுமந்து சாபத்தை சுமந்து செத்தார் பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு காரியம் பாருங்க. அன்பை பார்க்குறவங்க, அன்பு ஜொலிக்கிறது, அன்பு மகிமைப்படுத்தப்படுகிறது. இதுதான் அன்பு என்று சொல்ல வைக்கிறது. இதை போல ஒரு அன்பை நான் கண்டதில்லை என்று பேச வைக்கிறது. அன்பினுடைய நீளம், அகலம், ஆழம், உயரம் அங்கே கல்வாரி சிலுவையில் பார்க்க முடிகிறது. நியாயப்பிரமாணம் எவ்வளவு எதையெல்லாம் அடக்கி இருக்கிறது, அது எவ்வளவு பெரியது, எவ்வளவு மகிமை உள்ளது, எவ்வளவு உண்மையானது. அதை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. அது முழு அர்த்தத்தோடு நிறைவேற்றப்பட வேண்டும், அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை கல்வாரி சிலுவை காட்டுகிறது. இருக்கிறீங்களா? அப்ப ஹொரேஷியஸ் போனார் சொல்றார் பாருங்க, பை கிரைஸ்ட் சப்ஸ்டிடியூஷன், அவர் நமக்கு பதிலாளானதன் மூலமாக, and especially at the moment of his death on the cross, விசேஷமாக அவர் கல்வாரி சிலுவையில் மரித்த அந்த தருணம், and only at that moment, அந்த வினாடி, God's love and law are both satisfied. தேவனுடைய அன்பும் நியாயப்பிரமாணம் ரெண்டுமே திருப்திப்படுத்தப்பட்டது. On the cross and only on the cross, love and the law or the standards of God perfectly and brilliantly coincide and shine forth together. கல்வாரி சிலுவையில் தான் தேவனுடைய அன்பும் தேவனுடைய நியாயப்பிரமாணமும் அற்புதமான விதத்தில் இணைந்து செயல்படுவதை காண்கிறோம், பிரகாசிக்கிறதை காண்கிறோம், ஜொலிக்கிறதை காண்கிறோம். Jesus was smitten to satisfy the justice of God, since that stroke paid for sins. தேவனுடைய நியாயத்தின்படி செலுத்த வேண்டிய கிரயத்தை செலுத்துவதற்காக இயேசு மரித்தார் சிலுவையில். Yet at the same time he was smitten to satisfy the love of God. தேவனுடைய அன்பின் நிமித்தமாக நமக்காக ஜீவனையை கொடுத்தார்.
ரெண்டு சைடும் பார்க்குறோம். அப்போ இன்னும் சொல்கிறாரு, both love and law on the cross have triumphed. அன்பும் கிருபையும் ரெண்டும் சிலுவையிலே வெற்றி அடைந்தது. The one has not given way to the other. ஒன்று வந்து இறங்கிட்டு இன்னொன்று நீ இருந்துக்க அப்படின்னு சொல்லலை. ஒன்று நான் பெருசு இல்லை நீ தான் பெருசுன்னு சொல்றது இல்லை. ரெண்டுமே each has kept its ground அப்படின்றாரு. Each has come from the conflict honored and glorified. ரெண்டுமே சிலுவையில் மகிமைப்படுத்தப்படுகிறது, கனப்படுத்தப்படுகிறது. Never has there been a love like this, love of God. இப்படிப்பட்ட ஒரு அன்பை ஒரு நாளும் நாம் கண்டதில்லை. எப்படிப்பட்ட அன்பு? So large, so lofty, so intense, so self sacrificing. இவ்வளவு பெரிய அன்பு, இவ்வளவு உயர்ந்த அன்பு, இவ்வளவு தீவிரமான அன்பு, தன்னையே கொடுக்கிற அன்பை நாம் எங்குமே கண்டதில்லைங்கிறாரு. Yet never has a law been so pure, so broad, so glorious. அதே நேரத்தில் நியாயப்பிரமாணத்தை இவ்வளவு பிரகாசிக்கிற ஜொலிக்கிற ஒன்றாக நாம் கண்டதே கிடையாது. இவ்வளோ அளவாக பிரகாசித்து நியாயப்பிரமாணத்தை பார்த்ததே கிடையாதுன்றாரு. எப்படி எவ்வளவு பியூராக இருக்குது பாருங்க. நியாயப்பிரமாணம் எவ்வளவு பரிசுத்தமானது, எவ்வளவு காரியங்களை அது உள்ளடக்கி இருக்கிறது. வெறும் கொலை செய்யாதிருப்பாயாக இல்லை, நிறைய வருது அதுக்குள்ள. எவ்வளவு மகிமை உள்ளது அது, எவ்வளவு கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒன்று, மாறாத ஒன்று, வளைந்து கொடுக்க முடியாத ஒன்று. அது வளைந்து கொடுக்காதனால தான் அவர் சாக வேண்டியதாயிடுச்சு சிலுவையில். என்ன அற்புதமான ஒரு காரியம் என்பதை சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு நான் நினைக்கிறேன், மோசே கேட்டது போல் நீங்களும் நானும் கேட்கணும், கர்த்தாவே உம்முடைய மகிமையை எங்களுக்கு காண்பியும். கல்வாரி சிலுவையின் மூலமாக உம்முடைய மகிமையை எங்களுக்கு காண்பிப்பீராக. ஏன் மகிமையை காண்பிக்கணும்? நான் சொன்னேன் ஏற்கனவே, வெறும் நியாயப்பிரமாணத்தை வச்சுக்கிட்டு சட்டத்திட்டங்களை பேசிட்டு அன்பை விட்டுறவங்க எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உண்டாக்குறாங்க? கடுமையான ஒரு சமுதாயம். ஒரு மனுஷன் அங்கே பொழைக்க முடியாது, வாழ முடியாது. எதுக்கு எடுத்தாலும் rule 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 மட்டும்தான் தெரியும். கிருபை தெரியாது, இரக்கம் தெரியாது, தயவு தெரியாது, மன்னிப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சமுதாயமாக இருக்கும். ஒருத்தன் வாழவே முடியாது, அங்கே தழைக்கவே முடியாது. ஒரு குடும்பம் அப்படி இருந்ததுன்னு வைங்க, மன்னிப்பே கிடையாது, கிருபையே கிடையாது, இரக்கமே கிடையாதுன்னா பிள்ளைகள் என்ன ஆவாங்க? வளரவே முடியாது, ஒன்றும் ஆக முடியாதுங்க, உருப்படவே முடியாது. வெறும் ரூல் பேசுகிற ஒரு குடும்பத்தில் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. நசிங்கிடுவான், அவனுடைய ஸ்பிரிட்டே உடஞ்சிரும், வெறுத்துருவான் வாழ்க்கையை, போதும் ஆயிடும். ரூல் இருக்கணுங்க, ரூல் இல்லாமல் குடும்பம் இருக்க முடியாது. ஆனால் கிருபை இருக்கணும், இரக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும், தயவு இருக்கணும், மன்னிப்பு இருக்கணும்.
அப்போ வெறும் ரூல் ரூல்னு அன்பும் கிருபையும் இல்லாத இடத்துல மனுஷன் வாழ முடியாது. வெறும் அன்பு இருந்தால் போதும், ரூலு தேவையில்லை நமக்குன்ற இடத்துலையும் மனுஷன் வாழ முடியாது. ஏன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு செய்வான். கேட்டால் எனக்கு ஒன்றும் ரூல்லாம் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் ரூல் கிடையாது, யார் சொன்னா அப்படிம்பா. அங்கேயும் வாழ முடியாது. ஏன்னா அவன் இஷ்டத்தின்படி செஞ்சான்னா அது ஊரு காடாயிடும், ஜங்கிள் ஆகிடும், வாழ முடியாது, வாழக்கூடிய இடமா இருக்காது. எது வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, எது தழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எந்த குடும்பம் அருமையான ஒரு குடும்பமாக இருக்கும், அங்கே எது தவறு எது சரிங்கிற தெளிவான அறிவு போதிக்கப்படும். இந்த கற்பனைகளில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மையான அர்த்தம், கொலை செய்யாதிருப்பாயன்றது உண்மையான அர்த்தத்துக்கு போன இல்லையா, அது நல்லா யோசித்து பாருங்க, அது உண்மையான அர்த்தம் போதிக்கப்பட வேண்டும். அது மாதிரி எல்லா கற்பனையிலையும் உண்மையான அர்த்தம் புதிய ஏற்பாட்டில் வருது. எபேசியரில் போதிக்கிறாரு, கலாத்தியரில் போதிக்கிறாரு, கொலோசியரில், பிலிப்பியரில், எல்லாத்திலையும் போதிக்கிறார் பவுல். அந்த உண்மையான அர்த்தம் போதிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அன்பு, கிருபை, இரக்கம், தயவு, மன்னிப்பு எல்லாம் அங்கே காணப்பட வேண்டும். டெண்டர்னஸ் இருக்கணும், அன்பு இருக்கணும், தயவு இருக்கணும், அரவணைப்பு இருக்கணும். அந்த குடும்பம் தான் அங்கே உருப்படும். ரெண்டும் இருக்கணுங்க. அன்பு இருந்து ரூலே இல்லைன்னா அவனுக்கு எது சரி எது தவறுன்னே தெரியாதே. நாளைக்கு பெரியவனான பிறகு உங்களுக்கு கேட்பா, நீ சொல்ல வேணாமா எனக்கு இது தப்புன்னு சொல்ல வேணாம், சொல்லவே இல்லையே, நீ எது வேணா செஞ்சுக்க நீ அப்படிமா தாறுமாறாக போயிடுவான். ரெண்டும் இருக்கணும். சமுதாயம் இப்படி வந்ததுன்னா எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் கிறிஸ்தவ போதனை அற்புதமான சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய போதனை, அற்புதமான சபைகளை உருவாக்கக்கூடிய போதனை, அற்புதமான சமுதாயத்தை, நாட்டை, ஊரை உருவாக்கக்கூடிய போதனை. ரெண்டும் இருக்கணும். எது சரி எது தவறுங்கிறது 10 கற்பனையில் போதிக்கப்படுகிறதே, அதனுடைய சரியான அறிவு அங்கே இருக்கணும், தெளிவு இருக்கணும், ஆழமான அறிவு இருக்கணும். அதே நேரத்தில் அன்பு, இரக்கம், தயவு, கிருபை இதெல்லாம் இருக்கணும்.